அண்ணாமலையார் கரோஹரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருவண்ணாமலை அண்ணாமலையாருக்கு அரோகரா. இன்று திங்கட்கிழமை 16வது நாள் ஜூன் மாதம் 2025. இன்றைக்கி அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். காலையில் நைட்டில் நேற்றுக்கும் ஈவினிங் நல்லா மழை பெஞ்சது. நல்லா அண்ணாமலையார் நல்லா குளு குளு குளுன்னு இருக்கார். எல்லாம் பச்சை பசேல்னு அண்ணாமலையாருக்கே எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி விழா கோலம் போட்ட மாதிரி எல்லாம் பச்சையாக நல்லா பச்சைன்னு இருக்குது. மரங்கள்லாம் குளிச்சு தண்ணியில், மழை தண்ணியில் குளித்து நல்லா ஆரோக்கியமாக அண்ணாமலையாரை வணங்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நேர காலங்கள்லாம் சரியாக இல்லை அப்படின்னு ஜோசியர்கள்லாம் சொல்கிறாங்க. நிறைய விபத்துக்கள் நடக்குது, அகால மரணங்கள் நடக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு ஒரு பயம், ஒரு அச்சம் மனசில் நிச்சயம் வரதான் செய்யும். என்னடா இப்படிலாம் நடக்குது அப்படின்னு. ஆனால் அண்ணாமலையாரை நம்ம சரண்டர் ஆகிட்டோம், அவர் தான் எல்லாமே அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் ஒரு பெரிய பயமாக தெரியாது. எல்லாமே ஒரு இயற்கை நிகழ்வுகள் தான் அப்படின்னு நமக்கு தோண ஆரம்பிச்சிடும். ஏன்னா இயற்கையில் பார்த்திங்கன்னா திடீர்னு பூகம்பம் வருது, திடீர்னு எரிமலை வெடிக்குது, திடீர்னு ஓவராக மழை பெஞ்சு வெள்ளம் வருது. அப்போ இயற்கை மனிதனான ஆனதில்லை இல்லையா? இயற்கையாக ஏற்படக்கூடிய சில இந்த கால சீற்றங்கள், இதன் மூலமாக அழிவுகள் வரதான் செய்யுது. அதுக்காக இயற்கைக்கு நம்ம வந்து நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அது மாதிரி என்ன தான் நம்ம வந்து எல்லாம் இப்படிலாம் ஆக்சிடென்ட்ஸ்லாம் நடக்குது அப்படி இப்படிலாம் நம்ம பேசினா கூட அதையெல்லாம் தாண்டி அது இறைவனுடைய கையும் இருக்கதா செய்யுது. இந்த இடத்துல இப்படி இப்படிலாம் நடக்கணும் அப்படின்றது விதிக்கப்பட்ட ஒரு விதி, அதன்படி அது நடக்குது. ஏன்னா நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்கள் எவ்வளோ தான் பெரிய டெக்னாலஜி வச்சுருந்தாலும் அந்த ஒரு சில நிமிடங்களில் நடந்த அந்த ஆக்சிடெண்ட்டை வந்து தடுக்க முடியலையே, அது என்னன்னு கூட கண்டுபிடிக்க முடியலை, அப்படி இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கையை அதோட ஒப்பிட்டு பாருங்கள், ஏதாவது நம்மளால் பண்ண முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. நம்ம முயற்சியில் ஏதாவது நடக்குதா? நடக்கவே நடக்காது. ஒரு சிறிய ஒரு நகத்தை கூட நம்ம சௌகரியப்படி இப்படி வளரு, இவ்வளோ தூரம் வளருன்னு சொல்ல முடியாது. ஒரு முடியை எடுத்துக்கோங்க, அந்த முடி ஒரு அரை இன்ச்சு உங்களால் வளர்த்துக்க முடியுமா? நிறைய பேருக்கு ஆண்களுக்கு இன்றைக்கெல்லாம் முடி பிரச்சனை இருக்குது. முடி கொட்டுது முடி கொட்டுதுன்னு பெண்களும் சொல்கிறாங்க, ஆண்களும் சொல்கிறாங்க. ஏன் அதை உங்களால் நிறுத்த முடியல?
மனிதர்கள்லாம் இந்த உலகத்திலேயே பெரிய ஒரு பிறவிகள் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, நம்மளால் என்ன பண்ண முடியுது சொல்லுங்கள்? ஒரு பறவையால் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கழுகு மேலே பறக்குது, கீழே எங்கேயோ ஓடிக்கொண்டு இருக்கிற சின்ன ஒரு கோழி குஞ்சியோ ஒரு பறவையோ பார்த்து கடக்குன்னு வந்து எடுத்துகிட்டு போகுது. அதுக்கு அவ்வளோ தூர பார்வை இருக்குது. நமக்கு கிட்ட உள்ளதும் தெரியல, தூரம் உள்ளதும் தெரியல. இப்போ மொபைலில் உட்கார ஆரம்பிச்சதுக்கப்புறம் எதுவுமே தெரியல. மொபைல் ஸ்க்ரீனே கூட மச மசன்னு தான் தெரியுது. அப்படி இருக்கும் பொழுது மனிதன் எந்த வகையில் உயர்ந்த பிறவின்னு நம்ம சொல்ல முடியும்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏதாவது நமக்கு ஒரு டேலண்ட் இருக்கா? ஒன்றும் இல்லை. ஒரு கோழி பாருங்களேன், அது அழகாக அடை வச்சு குஞ்சு பொரிச்சு ஒரு 3 மாதத்தில் அதுக்கு சொல்லி கொடுக்குறதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு தள்ளி போயிடுது. நம்ம அப்படியா இருக்கோம்? அது வந்து 30 வயசானாலும் சரி, 60 வயசானாலும் சரி, எப்பா இங்கே வந்து உட்காரு, இது பண்ணாத, அது பண்ண, ஏதோ ஒன்று சொல்லிட்டு தான் இருக்கணும் பிள்ளைங்களுக்கு. என்றைக்காவது சொல்லி கொடுத்து நீங்கள் போங்கடா, உங்கள் வழியை பாருங்கடான்னு என்றைக்காவது நம்மளால் சொல்ல முடியுதா? முடியாது. அவனாக பிச்சுட்டு போனால் தான் உண்டு. அதனால் நம்மளால் எதுவுமே இல்லை. அப்போது நம்ம எப்படி தான் வாழ்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே எழுதி முடிக்கப்பட்ட ஒரு விதிப்படி ஒரு புத்தகம்னு வச்சுக்கோமே. நம்ம வாழ்க்கையை ஒரு புத்தகம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, ஃபுல்லாக பேக் டு பேக் கவர் வரைக்கும் எழுதி முடிச்சு தான் நம்மளை தூக்கி போட்டிருக்காங்க. அப்படிங்கும் பொழுது அந்த கதையை நீங்கள் வந்து ஒவ்வொரு பக்கமாக ஒவ்வொரு லைனாக படித்து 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 போக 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 தான் அடுத்தது என்ன வரப்போகுது, அடுத்தது என்ன வரப்போகுதுன்னு உங்களுக்கே தெரியும். உங்களுக்கே தெரியாது எண்ட் ஆஃப் the story என்னன்னே தெரியாது, முற்றும்னு என்னைக்கு வரும்னு தெரியாது. அது வரைக்கும் அந்த பேஜஸை புரட்டுற மாதிரி புரட்டி புரட்டி போனால் தான் உண்டு. ஒரு சாப்டர்லேருந்து இன்னொரு சாப்டருக்கு புஸ்தகம் படிக்கிற மாதிரி ஜம்ப் பண்ண முடியாது. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, இந்த பேஜில் இருக்கீங்கன்னா இதெல்லாம் படித்து முடித்தாதான் அடுத்த லைனே உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். அப்படி ஒரு மேஜிக்கல் புக்கு நம்ம வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் எப்படி இருக்கணும் அப்படின்னா, எப்படி இருக்கணும்னு நம்ம முடிவு பண்ணவே முடியாது. இந்த லைனில் இருக்கீங்க, இது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இந்த வாழ்க்கை, இதை தான் நம்ம பண்ணணும், இதை நம்ம நல்லா பண்ணுவோம். இந்த மூமெண்ட்டில் நம்ம கண் முன்னாடி இருக்கக்கூடிய வேலைகளை ஸ்ரத்தையாக பண்ணுவோம், உண்மையாக பண்ணுவோம். அதனுடைய பலனெல்லாம் அவர் அண்ணாமலையாரோடது, அவர் கொடுத்தா கொடுக்குறாரு, இல்லைன்னா போகிறார், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாதான் நம்ம வந்து இந்த வாழ்க்கையில் கடந்து போக முடியும். இல்லைன்னா அந்த லைன்லேயே ஸ்டக் ஆகி தான் அது படிச்சுட்டு போக போக தானே அந்த புத்தகத்தை படிக்க முடியும். முதல்ல பேஜில் என்ன நடந்தது, 10th பேஜில் என்ன நடந்தது, ஃபஸ்ட்டு சாப்டரில் இது இது இப்படி நடந்துச்சு, என்னை இப்படி இப்படி பண்ணாங்க, அவங்க பண்ணாங்க, இவங்க பண்ணாங்க அப்படின்னு நினைக்கிறதுல அர்த்தமே கிடையாது இல்லையா?
அதே மாதிரி உங்கள் ஃப்யூச்சரை பற்றி எனக்கு இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு கற்பனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது டே ட்ரீமிங்க. கையில் புஸ்தகம் இருக்குது, நீங்கள் போகணுன்னா அதை கடந்து போகணுன்னா அடுத்தடுத்த லைனை படித்தா தானே போக முடியும். நீங்களாவே அதுக்கு ஒரு எண்டிங்கை வந்து நீங்களே கற்பனை பண்ணிக்கிட்டு நம்ம இப்படி தான் ஆக போகிறோம் அப்படி தான் ஆக போகிறோம்னு சொன்னோன்னா அந்த புத்தகத்தில் அடுத்த லைனுக்கு நீங்கள் நகர போகிறதே கிடையாது, ஸ்டக்காகி தான் நிற்க போகிறீங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது நமக்கு துணை அண்ணாமலையார். இந்த நேரத்தில் என் கண் முன்னாடி நான் சொல்கிறேன், அண்ணாமலையாரை பார்க்கணுன்னு வச்சுருக்கு, இந்த இடத்துல உட்காரணும்னு வச்சுருக்கு. ஏன்னா இந்த இடத்துல நான் வந்து சாதாரணமாக உட்காருவேனான்னா இல்லை. ஏன்னா இப்போது நான் ஒரு ஆக்சிடெண்ட்டில் காலில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறதுனால இந்த இடத்துலையே உட்காரக்கூடிய சூழ்நிலை கடந்த 2 மாதங்களாக இருக்குது. அதை நான் எப்படி பெஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கிறதுன்னு யோசித்தேன். அண்ணாமலையார்கிட்ட தான் விட்டேன். அவர் டெய்லி வந்து ஒரு லைவ் போடுமான்னாரு, போட்டுட்ருக்கேன். அவ்வளோதான் தோணுச்சு மனசில். அவராக வந்து சொல்லுவார், நம்ம மனசில் ஒரு எண்ணம், சரி டெய்லி ஒரு லைவ் போடுவோமே, அண்ணாமலையார் பார்க்குறவங்க பார்க்கட்டுமே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் போட்டது தான். இப்போ நானே எனக்கு கால் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல வருவேனா உட்காருவேனா இப்படி உட்காந்து ஒரு லைவ் போடுவேனான்றதெல்லாம் எனக்கு தெரியலை. ஸோ நமக்கு கிடைச்ச அந்த சந்தர்ப்பத்தில் என்ன பண்ணலாம்? இந்த சக்காயை உட்காந்துடாதீங்க. ஒரு உடம்பு சரியில்லையா, ஒரு இடத்துல பெட் ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டாங்களா, சரி அந்த நேரத்தில் நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும், நம்மளால் என்ன பண்ண முடியும், இந்த நேரத்தில் எத்தனை பேரை நம்ம சந்தோஷமாக வச்சுக்கலாம், யார் யாருக்கெல்லாம் உதவி பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் நினைக்கணும். கஷ்டமான வாழ்க்கை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கஷ்டத்தை எப்படி கடந்து போகிறதுங்கிறது தான் நம்மக்கிட்ட கொடுக்கப்பட்ட ஒரு முடிவு. இதை எப்படி கடக்க போகிறீங்க? எல்லாம் அவன் செயல், அவன் பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு போனீங்கன்னா ஒரு ஈஸியாக ஒரு போயிடலாம். என்ன கடவுளை அவன் ஒன்றுமே இல்லை, எனக்கு அது கொடுக்கல இது கொடுக்கல, இதெல்லாம் கடவுளாக வைக்கலான்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே இருக்க வேண்டியதுதான். அதாவது இயற்கைன்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாமே அன்பால் தான் ஆனது இல்லையா? எல்லாமே ஒரு அன்பு தானே. இப்போ இந்த செடிகளெல்லாம் இந்த பூத்துருக்கு, காட்டு செடி தான் பூத்துருக்கு அப்படின்னா அது யாருக்காக பூத்துருக்கு? அதுக்கு நமக்காக பூத்துருக்கா? அதுக்காக பூத்துருக்கா? இயற்கையில் அதோடைய பங்களிப்பு அந்த அழகான ஒரு மலர், அது காட்டு செடியாக இருக்கட்டும், ரோஜா செடியாக இருக்கட்டும், அது என்னது 12 வருஷத்துக்கு ஒருக்க பூக்குதுன்றாங்களா, அதாக இருக்கட்டும், அது அதுக்காகவா பூத்துக்குது? அதுக்கு அதனால் ஏதாவது பிரயோஜனம் உண்டா? அந்த பூக்கிறது மூலமாக அதோடைய வாழ்க்கையை தான் குறைஞ்சிட்டு வருது. பூத்து முடியும் பொழுது தானும் அழிய போகிறோன்னு தெரியும். அது தெரிஞ்சாலும் தெரியலனாலும் இந்த நிமிஷத்தில் என்னுடைய வேலை இந்த மலரை இந்த பிரபஞ்சத்துக்கு அளிப்பது தான் அப்படின்னு அந்த கிவிங் மோடில் இருக்குது. தமிழரசன் இது வந்து திருவண்ணாமலைங்க. ஸோ அந்த கிவிங் மோடில் இருக்குது இல்லைங்களா? ஸோ நம்ம நம்ம வாழ்க்கையில் அதே மாதிரியே இருக்கும், ஒரு கிவிங் மோட்லேயே இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். எல்லாமே வேணுங்கிறதுல தான் இருக்கும். யாருமே வந்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இல்லை. நம்ம ஃபேமிலிக்கே நம்ம ஃபஸ்ட்டு கொடுக்கறதுக்கு ரெடியாக இல்லை. ஃபேமிலிக்கே நம்ம நேரத்தை கூட கொடுக்கறதுக்கு ரெடியாக இல்லை. நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், நான் கவனிக்க முடியாது அப்படின்றது தான் நம்ம போக்காக இருக்குது இல்லைங்களா? ஸோ இயற்கை முழுக்கவே கொடுக்கறதுக்கு தான் இருக்குது, அது கொடுக்குது. மனிதர்கள் அதுக்கு ரெடியாக இல்லை. இப்போ நம்ம என்ன கொடுக்கலாம்? இயற்கை கொடுக்குற மாதிரி நம்ம வாழ்க்கை மூலமாக நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இயற்கைக்கிட்டேருந்தே பார்த்தீங்கன்னா இயற்கையை அழிக்காமல் நம்ம பார்த்துக்கிறதே பெரிய வேலை. நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருடைய வேலையாக இருக்கணும். அது வந்து சும்மா மீட்டிங் போட்டு இந்த மாதிரிலாம் பெரிய இதெல்லாம் பண்ணி இயற்கையை காப்பாற்றும் அப்படி சொல்கிறதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. ஒவ்வொருத்தரும் தனி மனித கடமை அது. அது வீட்டை காப்பாற்றணுமா, குடும்பம் பிள்ளை குட்டிங்களை சந்தோஷமாக வச்சுருங்க. நீங்கள் வந்து அதையும் இதையும் வாங்கி கொடுத்தா தான் அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு இல்லை. உங்கள் நேரத்தை ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் செலவழித்து உங்கள் பிள்ளைங்களோட உட்காந்துருந்தாலே அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அதை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க. நம்மளால் முடிஞ்சது, மனிதர்களால் முடிஞ்சது இந்த இயற்கைக்கு என்ன பண்ணலான்னா சந்தோஷத்தை பரப்புவது, சந்தோஷமாக இருப்பது, அவ்வளோதான். நீங்கள் பார்க்குறவங்கள பார்த்து சிரிங்க. அடுத்தவங்கள பார்க்கும் பொழுது எப்படி அவங்கள மனசு சந்தோஷப்படுத்துறதுன்னு பாருங்கள். அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறதுனால உங்களுக்கு அந்த சந்தோஷம் பல மடங்காக வரும். அதுதான் இயற்கையோட நீதி, லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்கிறாங்க இல்லையா, அதுதான். நீங்கள் வேறு எதுவுமே கொடுக்க வேணாம். நீங்கள் முதல்ல சந்தோஷமாக இருங்க, அந்த சந்தோஷத்தை அடுத்தவங்களுக்கு கொடுங்க. அந்த நீங்கள் கொடுக்கக்கூடிய சந்தோஷம் அவர்கள் மனதில் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் நிச்சயமாக. அது சந்தோஷங்கிறது இன்றைக்கி பொருளால் தான் வருதுன்னு நினைக்கிறோம், அப்படி இல்லை. ஒரு சிரிப்பு, சின்ன சிரிப்பாக இருந்தால் போதும். ஒரு வயதானவர்கள் இருந்தால் பக்கத்தில் உட்காந்து பேசினாலே அவங்களுக்கு சந்தோஷம். ஒரு குழந்தையாக இருந்தால் அது கூட சேர்ந்து விளையாண்டா அதுக்கு ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி சந்தோஷத்தை பரப்புங்க. நீங்கள் ஆனந்தமாக இருங்க, பிரபஞ்சத்தை ஆனந்தமாக அது தானாகவே உங்களை வச்சுக்கும். அதனால் இன்றைக்கி அண்ணாமலையார் தரிசனத்தோடு இன்றைய நாளை நம்ம ஆரம்பிக்கலாம். அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மன் கரோகரா, ஓம் நம சிவாய. தினமும் இப்படி லைவில் வந்து அண்ணாமலையாரை லைவாகவே தரிசிக்கலாம். நன்றி.